சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயங்கள்: இஸ்ரேல் இல்லாமல் மத்திய கிழக்கு இல்லை, ட்ரம்பின் நானும் மத்திய கிழக்கை பற்றி ஒரே மாதிரியாகத்தான் சிந்திக்கின்றோம் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறியிருக்கின்றார். அமெரிக்கா ஐநாவுக்கு காசா சர்வதேச படை ஆணை வரைவை வழங்கி பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருக்கின்றது. பிராந்திய ஆதரவும் உள்ளதாக கூறியது. எகிப்து எல்லையில் ட்ரோன் கடத்தலை தடுக்க இஸ்ரேல் கடும் நடவடிக்கை எடுக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இஸ்ரேல் கட்ஸ் கோருகின்றார். காசாவுக்கான மனிதாபிமான உதவிகளை அதிகரிக்க தயாராகும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ். இஸ்ரேல் பயணத்துக்காக ஈரானி அமெரிக்க ஜூதர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். நியூயார்க் டைம்ஸ் இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றது. இவை பற்றி தான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் இல்லாமல் மத்திய கிழக்கு இல்லை. அது 2 வினாடிகளில் ஈரானின் கீழ் சரிந்துவிடும். இஸ்ரேல் அமெரிக்காவின் கைப்பாவை அல்ல, அல்லது எஜமானர் அல்ல. இஸ்ரேல் ஒரு சுதந்திரமான நாடு. அமெரிக்கா நிச்சயமாக ஒரு சுதந்திர நாடு. நாங்கள் கூட்டாளிகள். நாங்கள் ஒரு பிரதிநிதி அல்ல, நாங்கள் ஒரு அடிபணிந்த சக்தி அல்ல என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். நாங்கள் ஒரு சுதந்திர நாடு. நாங்கள் எங்கள் சொந்த பாதுகாப்பு கொள்கைகளை வடிவமைத்து அதை பின்பற்றுகின்றோம் என்றும் கூறியிருக்கின்றார். அத்துடன் போரின் ஆரம்பத்திலேயே நான் சொன்னேன், மத்திய கிழக்கின் முகத்தை மாற்றுவோம் என்று கூறினேன். ஆனால் யாரும் என்னை நம்பவில்லை. ஜனாதிபதி ட்ரம்பும் நானும் எங்கள் தொலைநோக்கு பார்வையடைய ஒன்றாக நகரும் போது மத்திய கிழக்கை பற்றி ஒரே மாதிரியாகவே சிந்திக்கின்றோம் என்று குறிப்பிட்டார். Ha_mas இயக்கத்தின் ஆயுதங்களை அகற்றுவதும் ஒழிப்பதும் ஜனாதிபதி ட்ரம்ப் கூறியது போல் சர்வதேச சக்தி மூலம் எளிதான வழியில் அல்லது நம் மூலம் கடினமான வழியில் செய்யப்படும் என்று தெரிவித்தார். காசாவிற்குள் நுழையும் ஒரே இராணுவ படை இஸ்ரேலுக்கு ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்கும் என்பதில் அமெரிக்காவும் மிகவும் தெளிவாக இருப்பதாக அவர் ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். ஆனால் இவருடைய இந்த கருத்திற்கு மத்திய கிழக்கில் நாடுகளினுடைய பதில்கள் இன்னும் வெளியாகவில்லை. இதற்கிடையில் அமெரிக்கா கடந்த புதன்கிழமை ஐநா பாதுகாப்பு கவுன்சிலை நோக்கி காசாவுக்கான சர்வதேச படை மற்றும் 2 வருட இடைக்கால நிர்வாகத்தை ஒழுங்கு செய்கின்ற வரைவு தீர்மானத்தை 15 கவுன்சில் உறுப்பினர்களுக்கு முறையாக விநியோகித்திருக்கின்றது. அமெரிக்க வரைவிற்கு எகிப்து, கட்டார், சவுதி அரேபியா, துருக்கி மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற பிராந்திய ஆதரவுகள் உள்ளதாக வெளிப்படையாக கூறியுள்ளது. விரைவில் தொடங்கிய பேச்சுவார்த்தைகளின் மைய பொருட்களான ட்ரம்ப் முன்மொழிந்த காசா அமைதி திட்டத்தை ஏற்றுக்கொள்ளச் செய்தல், ISFக்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க அதிகாரம் வழங்குவது, காசாவை தற்காலிக நிர்வாகத்தில் வைத்திருக்கும் அமைப்புக்கான கட்டமைப்பு மற்றும் காசாவை இராணுவமயமாக்கி பயங்கரவாத இலக்குகள் மற்றும் அத்தகைய அமைப்புகளிடமிருந்து ஆயுதங்களை நிரந்தரமாக அகற்றுவது என்பன இங்கே உள்ளடக்கப்படுகின்றது. இந்த வரைவு தீர்மானத்தை நிறைவேற்ற குறைந்தபட்சம் 9 ஆதரவு நாடுகளுடைய வாக்குகள் அவசியமாக காணப்படுகின்றது. என்றாலும் America, Russia, China, France, Britain போன்ற நாடுகளுடைய வீட்டோக்களின்றி இருக்க வேண்டும். இது பற்றி அதிகாரி ஒருவர் கூறுகின்ற போது, மாதங்கள் அல்ல சில நாட்கள் இது நிறைவேற வேண்டும் என்று அமெரிக்கா எதிர்பார்க்கின்றது. ISF சம்மேளனத்துக்காக சுமார் 20,000 துருப்புக்களாக உருவாக்குவதாக கூறப்படுகின்றது. அமெரிக்கா நேரடியாக தமது இராணுவங்களை அனுப்ப திட்டமிடவில்லை. பதிலாக இந்தோனேஷியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், எகிப்து, கட்டார், துருக்கி, அசர்பைஜான் போன்ற நாடுகளை பங்காளிகளாக அழைக்கின்றது. சில நாடுகள் பங்களிப்பில் சந்தேகங்களை தெரிவித்துள்ளதையும் அமெரிக்கா கவனித்து வருகின்றது. குறிப்பாக இந்த வரவிற்கு Ha_mas மற்றும் இஸ்ரேல் இப்போது அதிகாரப்பூர்வ ஒப்புதல் தெரிவிக்கவில்லை. அமெரிக்க அதிகாரி ஒருவர் இதை பற்றி கூறுகின்ற போது, Ha_mas தன்னுடைய ஆயுதங்களை முழுமையாக ஒப்படைப்பதில் ஒப்புக்கொள்ளும் என்று அமெரிக்கா எதிர்பார்ப்பதாக தெரிவித்தார். ஆனால் Ha_mas இதுவரை அதற்கு எதிர்ப்பு காட்டி வருகின்றது. இந்த வரைவு தீர்மானம் அமுல்படுத்தப்பட்டால் ISF காசாவில் பொதுமக்களை பாதுகாப்பதும் மனிதாபிமான உதவிகளை கொண்டு வருவதும் எல்லை பகுதிகளை இஸ்ரேல், எகிப்து மற்றும் புதிதாக பயிற்சி பெற்று சரிபார்க்கப்பட்ட பலஸ்தீன் காவல்படை ஒத்துழைப்புடன் பாதுகாப்பதையும் அதிகாரமாக பெறுகின்றது. அமெரிக்க அதிகாரிகள் ரஷ்யா, சீனா உள்ளிட்ட நாடுகளின் கருத்துக்களையும் எதிர்பார்க்கின்றார்கள். அவற்றை ஒப்புக்கொண்டு உரையாட தயாராக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஐநாவில் இது ஒரு முக்கிய தீர்மான சோதனையாக இருக்கும் என்று அமெரிக்கா அறிவுறுத்துகின்றது. அடுத்து எகிப்து வழியாக ட்ரோன்கள் மூலம் ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு கடத்துகின்ற முயற்சிகளை தடுக்க இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் கேட்ஸ் மற்றும் IDF தலைமை தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் இயல் ஜமீர் இணைந்து கடுமையான நடவடிக்கைகளை அறிவித்திருக்கின்றார்கள். கடந்த 2 நாட்கள் இடம்பெற்ற தனித்தனி கூட்டங்களின் பின்னர் Ha_mas உள்ளிட்ட எதிரிகளின் ட்ரோன்களை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தவோ அல்லது ஆயுதங்களையும் போதைப் பொருட்களையும் கடத்தவோ முயன்றால் அதனை எதிர்த்து போர் மட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றே உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. லெப்டினன்ட் ஜெனரல் ஜமீர் இதை பற்றி கூறுகின்ற போதும், ட்ரோன் அச்சுறுத்தல் வெறும் குற்றவியல் பிரச்சினை அல்ல, இது பயங்கரவாத ஆற்றல் கொண்ட பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்று குறிப்பிட்டார். இதை எதிர்கொள்ள ராணுவம் புதிய செயற்பாட்டு திறன்களை உருவாக்கி கூடுதல் வளங்களை ஒதுக்கி ஒருங்கிணைந்த திட்டத்தை வகுக்க முடிவு செய்துள்ளதாக தெரிவித்தார். இந்நிலையில் IDF, Shin Bet மற்றும் காவல்துறை இணைந்து ஒரு சிறப்பு பிரிவை அமைத்திருக்கின்றது. குறிப்பாக உளவுத்துறை சேகரிப்பை தீவிரப்படுத்தல், புதிய தொழில்நுட்ப தீர்வுகளை உருவாக்குதல், இரவு நேர பகுதிகளில் கடத்தல்களை தடுக்க சிறப்பு போர்ப்படையை அமைத்தல் ஆகியவை இதில் அடங்குகின்றன. குறிப்பாக எகிப்து எல்லை பாதுகாப்புக்கு பொறுப்பான 80வது பிரிவில் இதற்கான நடவடிக்கைகள் மையப்படுத்தப்பட்டுள்ளது. எல்லை பக்கத்தில் 1 முதல் 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து இஸ்ரேலிய கடத்தல்காரர்கள் ட்ரோன்களை அனுப்பி எகிப்தின் பக்கம் இருந்தவர்கள் ஆயுதங்களை போதைப் பொருட்களை ஏற்றிய பின்னர் மீண்டும் அவை இஸ்ரேல் பக்கம் திரும்புவதாகவே தகவல்கள் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றன. பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் கேட்ஸ் இதை பற்றி கூறுகின்ற போது, எல்லை பகுதியில் ராணுவ மண்டலம் உருவாக்கப்பட்டு ட்ரோன் அச்சுறுத்தலை மாநில பாதுகாப்புக்கு ஆபத்தாக கருதி கடுமையான விதிகள் மூலம் நடைமுறைகள் அமுல்படுத்தப்பட உள்ளது. அனுமதியின்றி அந்த பகுதியில் நுழைந்தால் அதற்கான விலை மிக உயர்ந்ததாக இருக்கும் என்று எச்சரித்தார். இதே சமயம் ட்ரோன் வாங்குதல், வைத்திருத்தல் மற்றும் பயன்படுத்தல் தொடர்பான சட்டங்களையும் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் மறுபரிசீலனை செய்யும் என்று அவர் தெரிவித்தார். புதிய ஷின்பெட் இயக்குநராக நியமிக்கப்பட உள்ள டேவிட் ஜுனியுடன் ஹட்ஸ் நேரடியாக ஆலோசனை நடத்தி ட்ரோன் கடத்தலை பயங்கரவாத அச்சுறுத்தலாக வகைப்படுத்த உத்தரவிட்டிருக்கின்றார். இதன் மூலம் பாதுகாப்பு அமைப்புகள் விரிவான கண்காணிப்பு மற்றும் தடுப்பு நடவடிக்கைகளை எடுக்க முடியும் என்று கூறியிருக்கின்றார். கடத்தலில் ஈடுபடுவோர் இனி விளையாட்டின் விதிகள் மாறிவிட்டதை உணர வேண்டும் என்றும் அவர்கள் தொடர்ந்தால் கடுமையான விலையை செலுத்த வேண்டிவரும் என்றும் ஹட்ஸ் எச்சரித்தார். இந்த நடவடிக்கைகள் எகிப்து எல்லையில் நீண்ட காலமாக நிலவிருக்கின்ற ஆயுதம் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் பிரச்சினைக்கு எதிரான இஸ்ரேலினுடைய மிகப்பெரிய பாதுகாப்பு முயற்சியாக கருதப்படுகின்றது. அதேவேளை ரஃபா பகுதியில் இன்னும் பதுங்கியிருக்கின்ற Ha_mas போராளிகளுக்கு பாதுகாப்பான வெளியேற்ற வாய்ப்பை வழங்க எகிப்து புதிய திட்டம் ஒன்றை முன்வைத்துள்ளதாக கூறப்படுகின்றது. அதன் கீழ் போராளிகள் தங்கள் ஆயுதங்களை ஒப்படைத்து அந்த பகுதியில் உள்ள சுரங்கப்பாதைகள் குறித்து தகவல் வழங்கினால் அவர்கள் காசாவின் பிற பகுதிகளுக்கு பாதுகாப்பாக செல்ல அனுமதிக்கப்படுவார்கள் என்று எகிப்திய பாதுகாப்பு வட்டாரங்கள் கூறுகின்றன. எகிப்தின் மத்தியஸ்தர்களின் இந்த திட்டம் குறித்து இஸ்ரேலும் ஹமாஸும் இன்னும் அதிகாரப்பூர்வமாக ஒப்புதல் அளிக்கவில்லை என்றே தகவல்கள் கூறுகின்றது. மூன்றாவது வட்டாரம் இந்த விடயத்தில் இருதரப்பும் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுள்ளதை உறுதிப்படுத்தி இருக்கின்றது. மார்ச் மாதத்திலிருந்து ரபாவில் உள்ள சில Ha_mas போராளிகள் தங்களது கட்டளை தலைமையுடன் தொடர்பில் இல்லாத நிலையில் உள்ளதாகவே ஹமாஸின் ஆயுத பிரிவும் கூறியுள்ளது. எனவே போர் நிறுத்தம் அமுலில் இருப்பதை அந்த போராளிகள் அறிந்திருக்க வாய்ப்பில்லை என்று அந்த வட்டாரங்கள் கூறுகின்றன. அக்டோபர் 10ஆம் தேதி அமலுக்கு வந்த அமெரிக்க மத்தியஸ்த போர் நிறுத்தத்துக்கு பின்னரும் ரஃபா பகுதியில் இஸ்ரேல் படைகள் மீது குறைந்தது 2 தாக்குதல்கள் இடம்பெற்றிருக்கின்றது. இஸ்ரேல் இதற்கு Ha_mas பொறுப்பானது என்று கூறியுள்ளதாலும் குழு அதனை மறுத்திருக்கின்றது. காசா போருக்கு பிந்தைய சமரச முயற்சியாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் முன்வைத்த திட்டத்தின் முதல் கட்டமாக இந்த போர் நிறுத்தம் நடைமுறையில் உள்ளது. Ha_mas 2023 October 7 தாக்குதல்களில் பிடிக்கப்பட்ட கடைசி 20 பணைய கைதிகளை விடுவித்ததுடன் இஸ்ரேல் சுமார் 2000 பலஸ்தீன் கைதிகளை விடுதலை செய்தது. ட்ரம்ப் முன்வைத்த திட்டத்தின் அடுத்த கட்டம் Ha_mas ஆயுதங்களை களைந்து காசாவின் நிர்வாகத்தை சர்வதேச மேற்பார்வையுள்ள பலஸ்தீன் குழுவிற்கு ஒப்படைப்பதென்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதற்கான ஒப்புதல் இன்னும் பெறப்படவில்லை. போர் நிறுத்தத்துக்கு பிறகு Ha_mas 28 பணைய கைதிகளில் 22 பேரின் உடல்களை ஒப்படைத்துள்ளது என்றும் உடல்கள் மீட்பது காசாவில் ஏற்பட்ட பேரழிவு காரணமாக கடினமாகிவிட்டதாகவும் தெரிவித்திருந்தது. அதே நேரத்தில் காசா சுகாதார அமைச்சகம் இஸ்ரேல் 285 பலஸ்தீனியர்களின் உடல்களை திருப்பி வழங்கியுள்ளதாக தெரிவித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து காசா மக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை அதிகரிக்க ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் தயாராகி வருவதாக வெளியுறவு அமைச்சர் லானா நுசைபே தெரிவித்திருக்கின்றார். கிழக்கு மத்திய தரைக்கடல் தீவான சைப்ரஸ் வழியாக இடம்பெறுகின்ற கடல்வழி பாதை காசாவிற்கு முக்கிய உயிர்நாடி என்று அவர் கூறினார். சைப்ரஸிலிருந்து முன்கூட்டியே பரிசோதிக்கப்பட்ட உதவிப் பொருட்களை கடல் வழியாக காசாவுக்கு அனுப்பும் திட்டம் போர் பாதித்த மக்களுக்கு அடிப்படை தேவைகளை சென்றடைய செய்யும் முக்கிய முயற்சியாகும். 2 ஆண்டுகளாக நீடித்து வருகின்ற போரால் பாதிக்கப்பட்ட பலஸ்தீன் பகுதிக்கு அதிகளவிலான உதவிகளை அனுப்புவதில் UAE மற்றும் சைப்ரஸ் இணைந்து செயல்பட்டு வருகின்றன. சைப்ரஸில் உள்ள லிமோஷால் துறைமுகத்தில் குவிந்து கிடக்கின்ற உதவிப் பொருட்களை ஆய்வு செய்த பிறகு நுஷைபே இது பற்றி கூறுகின்றார். காசாவில் பல நுழைவுப் புள்ளிகளை பராமரிப்பது நம்ப முடியாத அளவிற்கு முக்கியமானது. இந்த திட்டம் முன்னேறும் போது நிலம், வான் மற்றும் கடல் வழியாக அணுகலை ஒரே நேரத்தில் செயல்படுத்துவது அவசியமாகும். மனிதாபிமான அமைப்புகள் இது பற்றி கூறுகின்ற போது போர் நிறுத்தம் அமலில் இருந்தாலும் தற்போது காசாவுக்கு செல்கின்ற உதவிப் பொருட்களின் அளவு மிக குறைவாக உள்ளது என்றனர். அக்டோபர் 7, 2023 அன்று Ha_mas போராளிகள் இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதலுக்கு பின்னர் தொடங்கிய 2 ஆண்டுகால போருக்கு பின் இஸ்ரேலும் ஹமாஸும் சமீபத்தில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டன. இந்த ஒப்பந்தம் இஸ்ரேலிய பணைய கைதிகள் மற்றும் பலஸ்தீன் கைதிகளை பரிமாறிக்கொள்வதற்கு வழிவகுத்தது. இந்நிலையில் தான் சைப்ரஸ் வழியாக உதவி அனுப்புகின்ற அமில்தியா முன்முயற்சி கடந்த ஆண்டு தொடங்கப்பட்டு இதுவரை சுமார் 22,000 டன் முன் பரிசோதிக்கப்பட்ட உதவிப் பொருட்களை காசாவுக்கு சென்றடைய செய்துள்ளது. இதில் ஒரு பகுதி அமெரிக்கா அமைத்த தற்காலிக கடல்துறை வழியாக நேரடியாக காசாவை அடைந்துள்ளது. மற்ற பொருட்கள் இஸ்ரேலின் அஷ்டோட் துறைமுகம் வழியாகவே அனுப்பப்பட்டன. நுசைபே இது பற்றி கூறுகின்ற போது, காசாவில் மனிதாபிமான நெருக்கடியை சமாளிக்க உலகம் ஒருங்கிணைந்த அணுகுமுறையுடன் செயல்பட வேண்டும். சைப்ரஸ் வழித்தடம் இந்த முயற்சியின் முக்கிய கூறு என்று தெரிவித்தார். அடுத்து இஸ்ரேலுக்கு சென்றதற்காக 70 வயதான ஈரானிய அமெரிக்க ஜோதிடர் ஹாம்ரான் ஹெக்மதி ஈரானில் கைது செய்யப்பட்டதாக நியூயார்க் டைம்ஸ் தகவல் வெளியிட்டுள்ளது. நியூயார்க்கில் வசிக்கின்ற ஹெக்மதி கடந்த மே மாதம் ஈரானுக்கு சென்ற பின் ஜூலை முதல் தெஹ்ரான் எவின் சிறையில் அடைக்கப்பட்டார். ஈரானிய புரட்சிகர நீதிமன்றம் அவருக்கு முதலில் 4 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது. பின்னர் அது 2 ஆண்டுகளாக குறைக்கப்பட்டது. ஹெக்மதி ஈரானில் பிறந்து 13வது வயதில் அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்தவர். அவரை விமான நிலையத்தில் பாதுகாப்பு படையினர் தடுத்து பாஸ்போர்ட், மொபைல் பறிமுதல் செய்ததாக குடும்பத்தினர் கூறினர். வழக்கறிஞர் இல்லாமல் அவர் மீது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டதாகவே தகவல்கள் வந்தன. ஹெக்மதியின் குடும்பம் அவர் அரசியலில் ஈடுபடாதவர் என்றும் உடல்நலக் குறைபாடுகள் காரணமாக மனிதாபிமான அடிப்படையில் விடுவிக்கப்பட வேண்டும் என்றும் கோரியது. அமெரிக்க வெளியுறவுத்துறை ஈரான் அநியாயமாக வெளிநாட்டு குடிமக்களை தடுத்து வைக்கும் நீண்ட வரலாற்றை கொண்டுள்ளது என்று குற்றம் சுமத்தியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் அவரை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்திருக்கின்றது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் காமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.